ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, காலையில் இருந்து உன்னிடம் பேசுவதற்காக நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். நாளை செவ்வாயில் இரண்டு முக்கிய நற்செய்திகள் உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையே மிகவும் நெருடலாக சென்று கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் நீ திக்கற்ற காடுகளில் நிற்பது போல தனி மரமாய் நின்று கொண்டு இருக்கின்றாய். யார் எனக்கு உதவி செய்வார், யார் எனக்கு உண்மையாக இருப்பார் என்று கூட தெரியாமல் ஏதோ உன் வாழ்க்கையில் நாட்கள் சென்று கொண்டு இருக்கின்றது என்று அசாதாரணமாக இருக்கின்றாய் பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களையும் கஷ்டங்களையும் அதிகமாக நீ சந்திக்கின்றாய், அவமானங்களையும் எதிர்கொள்கிறாய் என்றால் வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்திற்கு அடுத்த கட்டத்திற்கு பயணம் நுழைந்து விட்டது என்று தான் அர்த்தம். புதியதாய் இருக்கும் விஷயங்கள் முதலில் புதியதாக இருக்கும். அப்பொழுது உனக்கு புரியாது. புரியவில்லை என்றால் பாதை கடினமாய் தெரியும். சுலபமாய் பயணிக்க அதை நீ எப்படி பயணமாய் இருக்கின்றது என்று நீயே உனக்கு புரிய வைக்க வேண்டும் பிள்ளையே. உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும். எனது அருளால் நாளையே இரண்டு நல்ல செய்திகள் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தர போகின்றேன். வெற்றியும் தர போகின்றேன், பொறுமையும் தர போகின்றேன். உனக்குள் இருக்கும் நம்பிக்கையை நான் அதிகப்படுத்த போகின்றேன். தொடர் தோல்விகளை காணும் நீ இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயிப்பாய். பொறுமையுடன் இரு பிள்ளையே. பல நேரங்களில் உன்னுடைய கோபத்தால் பல உறவுகளை இழந்தாய். இனிமேல் அது நடக்காது. பொறுமையுடன் உன்னை நான் இருக்க வைப்பேன். என் மீது அதிகமான நம்பிக்கை கொண்ட உனக்கு இன்னும் உன் நம்பிக்கையை அதிகரிக்க செய்யுமாறு உனக்கான எல்லா வேலைகளையும் நான் செய்வேன். நீ எங்கு இருந்தாலும் எதை செய்தாலும் என்னை உன் நினைவில் வைத்து செய். நிச்சயம் அது நல்லதாகவே முடியும். அனைத்து வேலைகளையும் நான் சுலபமாக முடித்தும் கொடுப்பேன். ஓம் முருகா.